கபாயற காசாயிரறடா ஒரு சீசன் நாடா ஆனதுனால சமாரி அப்படிபாடா எடா பாய் பையற புருஷா பொறமாறான பரவலா பரந்தா முச்ச நினைச்சறாயா பர ஒரு பெரிய விஷயம் எடா அத தாय போ தொலைதா नेते வீடா பத்தறது பர வேண்டிய கலம்பு கட்டு போய் பாப்டே சரி என்னடா திருப்பி வர்றது அப்படிங்க ஓன கூட போராமங்கள எடா புருஷா பொறமாறான பரவலா பரந்தா முச்சமா அத பாள வச்சிருக்க போது ஆறு ஆறுதது மட்டும் ஐயா இதெல்லாம் பப்பா பப்பா வந்தா வந்த அந்த ஊதுரை புடுதுர்க்கே அங்க கூர் சிட்டு வை போட்டு வத்திருக்கே அந்த வண்ண நாவை போட்டு வத்திருக்கே அந்த அரம்பை பிரசனை வை போட்டு வத்திருக்கேிறேன் தென திக்கிட்டேன் வண்ண நாவை போட்டுருக்கேன் வண்ண நாவை போட்டு அவ சாத்ரை நல்லா ஊளை போட்டு வத்திருக்கேன் அவ அபணி நல்லா ஊளை போட்டு வத்திருக்கேன் நாளை இவேஞ்ச்ட்டால நல்லா